Welcome to Varshini Vlog. இன்னைக்கு சூப்பரான karnataka ஸ்பெஷல் bonda soup எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாங்க. இது கிட்ஸ் ஃப்ரெண்ட்லி ரெசிபிங்க. ஆக்சுவலாக school விட்டு வர பசங்களுக்கு கொடுத்தோம்னா வயிறு நல்லா ரொம்ப ஹெல்த்தியான ஆரோக்கியமான டிஷ்ஷுங்க. இது எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். இந்த சூப்பர் ஈஸி dish வந்து நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும், நல்ல ஹெல்த்தியும் கூட, ஈஸியாகவும் செஞ்சிடலாங்க. அதுக்கு தேவையான வீட்டில் உள்ள பொருட்கள் வச்சே செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியாக செய்யலாங்க. அதுக்கு நான் இந்த கப்பு ஒன்று எடுத்திருக்கேன் பாருங்க. இந்த கப்பில் 2 கப் அளவு உளுந்து எடுத்து ஊற போட்டிருக்கேங்க. மினிமம் 2 ஹவர் ஊறணுங்க. 2 ஹவராக ஊறிட்டு இருக்கு உளுந்து. உருட்டு உளுந்து தான் எடுத்திருக்கேன். உளுந்து ஊற போட்டாச்சுங்க. அந்த 2 கப்பு உளுந்துக்கு அரை கப்பு பாசி பருப்புங்க எடுக்கணும். இதுதான் அளவு. போண்டா பண்ணுறதுக்கு தான் உளுந்து ஊற போட்டிருக்கோம். அந்த 2 கப்பு உளுந்துக்கு இதே ஒரே கிளாஸில் மெஷர் பண்ணிக்கோங்க. ஹாஃப் கிளாஸ் அளவு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேங்க. அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு வந்து நம்ம எதுக்கு எடுத்துக்கிறோம்னா, இது வந்து gravy செய்யறதுக்குங்க. ஃபஸ்ட்டு gravy எப்படி செய்யணுங்கிறது சொல்லித்தரேன். அப்புறம் போண்டாக்கு எப்படி அரைச்சி போட்டுட்டு gravy யில் அதை சேர்க்கணுங்கிறது சொல்லித்தரேங்க. அந்த பாசிப்பருப்பு கூட நம்ம வந்து 4 மீடியம் சைஸ் தக்காளி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இதை சேர்த்து வேக விடணுங்க குக்கரில் ஒரு 4-5 விசிலுக்கு. அப்புறம் நம்ம தேங்காய் பற்கள் தேவைப்படும் போண்டாக்கு, அதுக்காக இந்த இன்க்ரீடியன்ட் எடுத்திருக்கேன். தேங்காய் பொடிசு பொடிசாக ஒரு 10 கீத்து தேங்காய் நறுக்கி வச்சுருக்கேங்க பொடி பொடியாக. அதுக்கப்புறம் அது கூட போண்டால மிளகு சேர்ப்போம். அதனால மிளகு குருமிளகு ஒரு 10-12 எடுத்து வச்சுட்டுருக்கேங்க. அப்புறம் கடைசியில் எலுமிச்சம்பழம் பிழிவோங்க, அதுக்காக எலுமிச்சை எடுத்து வச்சுருக்கேன், ஒரு பெரிய சைஸ் எலுமிச்சம்பழம். இப்போ எப்படி செய்யணுங்கிறது, போண்டா சூப் செய்யணுங்கிற ப்ராசஸ்க்குள்ளே போயிடலாமா? அதுக்கு ஒரு குக்கர் எடுத்திருக்கேங்க. என்ன இந்த ரெசிபியோட ஸ்பெஷாலிட்டினா, இது வந்து இல்லத்தரசிகளுக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்லியான ரெசிபிங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இது ஈஸியாக நீங்கள் குக்கர்லேயே செஞ்சு முடிச்சிடலாம். அதுக்கு வந்து பாசிப்பருப்பு அந்த அரை கப்பு உள்ளே சேர்த்துட்டேங்க குக்கருக்குள்ளே. ஒரு ஈரம் இல்லாத க்ளீன் பண்ணி தேய்ச்சி தொடச்ச ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி குக்கரில் செய்யறது இன்னும் ஈஸிங்க. அதுக்கப்புறம் இந்த 4 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி பொடி பொடியாக அரைஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் உள்ளே சேர்க்கணுங்க. தக்காளியும் பாசிப்பருப்பும் உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு இது கூட உப்பு மஞ்சள் தூள் சேர்த்து நான் வேக விட போகிறேங்க. போட்டுட்டு காமிக்கிறேன் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டு. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. வாஷ் பண்ணி அந்த பாசிப்பருப்பும் தக்காளியும் முங்குற அளவு நான் தண்ணி ஊற்றிட்டேங்க. அதோட இந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு தான் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன், அது போதுங்க. எனக்கு கம்மியான அளவு தான் நம்ம பருப்பு எடுக்கிறோம்.
தண்ணி இந்த பாசிப்பருப்பும் தக்காளியும் முழுகிற அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ப்ரெஷர் குக்கரை லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். போட்டு க்ளோஸ் பண்ணிட்டேங்க. பண்ணிட்டு நான் வந்து விசிலும் போட்டாச்சுங்க. ஒரு 5-6 விசிலுக்கு நல்லா வேக விட்டு எடுத்துடலாம். 5-6 விசில் விட்டுறலாங்க. அந்த ப்ராசஸ் கிரேவியோடது நடந்துட்டு இருக்கும்போது நம்ம ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கலாம். போண்டா செய்யறது எப்படின்னு சொல்கிறேன். நல்லா ஊற போட்டுக்கங்க. இந்த மாதிரி இந்த கப்பில் 2 கப் அளவு உளுத்தம்பருப்புக்கு அரை கப் அளவு நான் வந்து என்ன எடுத்திருந்தேன், பாசிப்பருப்பு. இதுதாங்க ஆத்தென்டிக் karnataka bonda சூப்போட செய்யறதோட ப்ராசஸும் ரெசிபியும் அளவுகளும் நான் அதே மாதிரி பார்த்துட்டு தான் சொல்கிறேன். ஸோ அதனால் இதை வந்து நம்ம ஒரு மிக்சர் ஜாரில் மாற்றிக்கலாங்க. நம்ம யூஸ்வலாக எப்படி உளுந்து போண்டா கரைப்போம் அதே மாதிரி தாங்க மிக்சர் ஜாரில் மாற்றிக்கங்க. உப்பு இதுக்கும் சேர்த்துட்ருங்க. நீங்கள் பேட்ச் பேட்சாக நான் 2 பேட்சாக அரைக்க போகிறேன். எனக்கு 2 கப்பு உளுத்தம்பருப்பு இல்லையா. தண்ணி மட்டும் நம்ம பார்த்து பார்த்து சேர்த்துக்கணுங்க. தெளித்து தெளித்து அரைங்க. உளுந்து வடை உளுந்து போண்டா கரைக்கிற மாதிரி பேட்ச் அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இதை வெண்ணெய் மாதிரி வரணுங்க. லைட்டாக தண்ணி 2 டைம்ஸ் தெளிச்சுட்டு அரைச்சேங்க, அவ்வளோதான். ஓவராக தண்ணி ஊற்றி தோசை கன்சிஸ்டன்சி மாதிரி ஆக்கிடக்கூடாது. உளுந்து போண்டா போட போகிறோம். போண்டா கன்சிஸ்டன்சி தெரியும் இல்லையா? வெண்ணெய் மாதிரி இப்படி விழுது பாருங்க, இந்த மாதிரி வரணுங்க. இனி நெக்ஸ்ட்டு பேட்ச் அரைச்சிட்டும் காமிக்கிறேன் பாருங்க. வெண்ணெய் மாதிரி நல்லா திரண்டு வந்துருச்சு போண்டா மாவு. நல்லா 2 பேட்சுக்கும் உப்பு சேர்த்து அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இனிமே இதை நல்லா கை வச்சு பீட் பண்ணிக்கோங்க. 2 செகண்ட்ஸுக்கு பீட் பண்ணால் நல்லா ஃப்ளஃபியாக குல்லுன்னு வரும். நல்லா இப்படி பீட் பண்ணணுங்க. கை விடாமல் இப்படி பீட் பண்ணிட்டுருங்க ஒரு 2 செகண்ட்ஸுக்கு. அப்போ தான் போண்டா நல்லா வரும். இப்போ gravy வந்து விசில் வந்தப்புறம் எடுத்து வச்சுட்டு நம்ம போண்டா போட தொடங்கிட வேண்டியதான். இந்த பார்த்தீங்களா, நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரியே நல்லா அடிச்சு விடுங்க. அப்போ தான் போண்டா நல்லா வரும். உளுந்து போண்டா மாவு கூட கொஞ்சோண்டு குருமிளகு ஃபஸ்ட்டே எடுத்து வச்சோமே, அதுக்கப்புறம் அது சேர்க்கணும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்க்குறேங்க, பொடி பொடியாக நறுக்கி ஒரு 10 இலை பொடி பொடியாக நறுக்கி அதுவும் சேர்த்துருக்கேங்க. அப்புறம் நம்ம ஜீரகம் சேர்க்கணுங்க. என்கிட்ட ஜீரகம் இல்லாததுனால ஜீரகத்தூளாக சேர்த்துடுறேங்க. ஒரு 2 டீஸ்பூன் அளவு ஜீரகத்தூள் வருங்க, அது சேர்த்துட்டேன். பெருங்காயம் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் பெருங்காயம் ஒரு 12 பிஞ்ச் அளவு சேர்த்துட்டேங்க. இதெல்லாம் சேர்த்தாச்சு. உப்பு ஆல்ரெடி போட்டுட்டோம். இப்போ நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம இப்போ gravy வந்து விசில் வந்துடுச்சு, அதை இறக்கி வச்சுட்டு நம்ம போண்டா போட தொடங்கிடலாங்க. 6 விசில் விட்டு எடுத்தாச்சு.
இந்த மாதிரி ஒரு அடிகணம் உள்ள அயன் கேஸ்ட் கடாய் எடுத்திருக்கேங்க. அதில் வந்து ஒரு 1/4 லிட்டர் அளவு கடலெண்ணெய் ஊற்றி நான் வந்து போண்டாக்கு வந்து அது சூடாக்கின பிறகு போண்டா போட்டு காமிக்கிறேங்க. போட்ட குருமிளகு, கருவேப்பிலை, பெருங்காயம், ஜீரகத்தூள் எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க அந்த போண்டா மாவோட. ஃபஸ்ட்டு பேட்ச் நான் இப்போ எண்ணெயும் நல்லா காஞ்சிடுச்சு. நல்லா சூடாக ஆவி வருது பாருங்கள் எண்ணெயிலேருந்து. லோ ஃப்ளேமில் வச்சுக்காங்க. அப்போ தான் உள்ளே நல்லா வெந்து, நம்ம யூஸ்வல் ப்ராசஸ் தான் உளுந்து போண்டா பண்ணுற. அப்போ தான் உள்ளே நல்லா வெந்து வெளியே கிறிஸ்பாகவும் வரும். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வர வச்சுட்டு திரும்ப ஃப்ளிப் பண்ணி போடுங்க, திருப்பி போடுங்க. ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும். மாவை இப்படி வந்து நம்ம ஷேப்லாம் வேணுங்கிறது இல்லை, அப்படியே போட்டால் போதுங்க எண்ணெயில். அதுவே நல்லா பீட் பண்ணினதுனால நல்லா உப்பி வருது பாருங்க. பீட் பண்ணதுனால தான் அப்படி வருது உப்பி. பாருங்க, 5-6 விசில் விட்டு எடுத்தாச்சுங்க. இந்த பாசி பருப்பும் தக்காளியும் உப்பு மஞ்சள் தூள்லாம் போட்டு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நல்லா இதை மசிச்சு விடுறேங்க. ஒரு மத்து வச்சு, ஸ்மாஷர் இருந்தால் அதை வச்சு இருக்கிற இடமே தெரியக்கூடாது, அந்த மாதிரி நல்லா மசிச்சு விடணுங்க. இந்த சூட்டோடையே 6 விசிலுக்கு விட்டு எடுத்தேன். சூட்டோடையே நல்லா மசிச்சு எடுக்கிறேங்க. மசிச்சு வச்சுக்கோங்க. அந்த பக்கம் போண்டா வெந்துட்டுருக்கு பாருங்க. அந்நேரமே இது செஞ்சு வச்சுட்டா நமக்கு கடைசியில் போட்டு சாப்பிடும்போது ஈஸியாக இருக்கும். 2 ஈடு போண்டா போட்டு எடுத்தாச்சுங்க. ஒரு 15-16 போண்டா வந்திருக்குங்க. இப்போ எப்படி இதை அரேஞ்ச் பண்ணி கிட்ஸுக்கு சர்வ் பண்ணலாங்கிறது காமிக்கலாம். நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேங்க. வெறும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பவுல் தான் எடுத்திருக்கேன். அதில் நம்ம வந்து மசிச்சு வச்சிருக்கிற இந்த gravy யை விட்டுக்கலாங்க. இந்த மசிச்சு வச்சிருக்கிற gravy யை விட்டுட்டு 2 போண்டா அதுக்கு மேலே பிளேஸ் பண்ணலாங்க. அதே மாதிரி எல்லா பவுல்ஸ்லையும் நான் செஞ்சு காமிக்கிறேங்க. பார்த்தீங்களா, வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ள சாஃப்டாகவும் நல்லா வெந்து வந்திருக்குங்க. நிறைய நேரம் நான் லோ ஃப்ளேமில் வச்சு அதனால தான் வெந்து எடுத்தேங்க. இப்படி அதை ஸ்பூனால் நல்லா கட் பண்ணிவிட்டு அப்படியே சாப்பிட வேண்டியதாங்க. நிஜமாவே சொல்கிறேன், டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இந்த ரெய்னி சீசனுக்கு, மழை காலத்துக்கு ஏற்ற ஆப்டான டிஷ்ஷுங்க. செஞ்சு பாருங்க. பார்த்துட்டு இதுக்கு மேலே வேணால் நீங்கள் மிளகு பொடி கூட போட்டுக்கலாம். நான் மிளகு ஆல்ரெடி போண்டாவில் போட்டிருக்கிறதுனால, போண்டா மாவில் சேர்த்ததுனால எனக்கு இவ்வளோ காரம் போருங்க. நீங்கள் வேணால் பெப்பர் பவுடர் கூட சேர்த்துக்கலாங்க.
சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த authentic Karnataka special bonda soup try பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், நெய்பர்ஸோட எல்லாருக்கூடயும் நிறைய நிறைய என்னோடய வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க வர்ஷினி விலாகுக்கு. ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்போர்ட்டிவாக இருக்கும். கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான குக்கிங் ரெசிபி வீடியோவோட பார்க்கலாம். நன்றி.